இன்னைக்கு பாருங்க, காலையில் 6 மணிக்கு கிளம்பி பட்டை கிளப்பிட்டு பொள்ளாச்சி ஆழியாறு பக்கத்தில் வந்தேங்க. வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு குண்டை போட்டாங்க தோட்டத்துக்காரரு. இன்னைக்கு சடவுனுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜென்செட்டுக்கு போய் தொலாவி பார்த்தா ஒன்றுமே கிடைக்கல. அவர் தோட்டத்துக்காரரும் தொலாவி பார்த்தாரு. அப்புறம் பாட்டு அவர் நம்ம அண்ணன் பாருங்க நிற்கிறாரு பாருங்க, ப்ளூ கலர் பேண்ட்டு டிஷர்ட் போட்டு அவர் தான் பாருங்க. பாருங்க அங்கே நிற்கிதுங்க வண்டி, இருங்க காட்டுறேன். பெரிய மோட்ரு, பூரா ரிஸ்க் எடுத்துருக்குறோம்.
செட் ஆயிடுதுண்ணா.
பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணன் பிட்ரண்ணனுடைய ஜீப்புங்க. ஜீப்பில் வந்து ஆல்டர்னேட்டரோடு அவர் நம்மளுக்கு ஒரு ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு மனிதாபிமான அடிப்படையில் அவர் வந்து இந்த ஜீப் எட்டு வந்து ஆல்டர்னேட்டர் போட்டு ஓடிட்டு இருக்குது. இது மூலிமா கரண்ட் போய் எங்களுக்கு மோட்டர் எடுக்கிறதுக்கான உதவிகளை வந்து பண்ணி கொடுத்துருக்குறாரு அவர். பிட்ரண்ணன் பேர் வந்து பாபுன்னு சொல்லிட்டு பாபண்ணன்னு சொல்லுவாங்க. அவர் ஆனைமலை, பொள்ளாச்சி ஆனைமலையில் மாசாணியம்மன் கோயிலுங்க. வெற்றிவேல் டிரேட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க அவர் கடைங்க. வேறு அண்ணன் தான் வந்து இந்த ஜீப் எடுத்து வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப உதவி பண்ணி கொடுத்துருக்குறாரு. இப்போ அண்ணன் ஜீப் எட்டு வரலைன்னா இப்போ ரிட்டன் வந்து நாங்கள் திரும்பி குன்னத்தூர் 150 கிலோமீட்டர் சும்மா தான் போகணும். எப்படி அவர் வந்ததுனால இன்றைக்கி இந்த மோட்டரை வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம். பெரிய மோட்டருங்க, செட் ஆகி போச்சுங்க.
இது என்னன்னா அது அதெல்லாம் செட் ஆகி போச்சு.
400 அடி மாட்டியிருந்துருக்குறாங்க.
இந்த.
பரவாயில்ல. நன்றி, வணக்கங்க.